Life time science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு உதாரணத்துக்கு இப்போ மூல நட்சத்திரம் தனுசு ராசி. மூல நட்சத்திரத்துக்கு பொறுத்த மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் குறியீடு இருக்குங்க. அந்த குறியீடுகளை நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்கு நற்பலன்கள் வருதுங்க. இதை இப்போ வந்து எப்படி சொல்றதுன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நட்சத்திரம் மொத்தம் வந்து எல்லா நட்சத்திரம் இப்போ வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, மூல நட்சத்திரத்துக்கு மூணு குறியீடுகள் வருங்க. குறியீடுகள் வரும்னா சிங்கத்தின் வால், அங்குசம், யானையின் தும்பிக்கை. இப்போ வந்து ஏதோ ஒரு ஒரு போட்டோவை நீங்கள் வந்து உங்கள் ஃபோன்லேயோ இல்லை வந்து வீட்லேயோ நீங்கள் வச்சு காலையில் எந்திரிக்கும் போது அதன் முகத்தில் முழிக்கணுங்க. முழிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நல்லாவே இந்த திசைகள் நல்லாவே நடக்கும். இப்போது காலையில் எந்திரிச்ச உடனேயே நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்க்கணும். அங்குசம், யானை பாகன் வைத்திருக்கும் அங்குசம், யானையின் தும்பிக்கை, சிங்கத்தின் வால். இது உங்களுக்கு இமேஜ் எடுக்க முடியுமா அப்படின்னு பாருங்க. அதை நீங்கள் உங்கள் ஃபோன்லேயோ இல்லை வீட்டில் ஃபோட்டோவாவோ வச்சு நீங்கள் தினமும் பார்க்க பார்க்க உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை நீங்கள் முதல்ல எடுத்து பார்த்தீங்கனாலே அதனுடைய வித்தியாசங்கள் உங்களுக்கு ஒரு 48 நாளையிலே தெரியுங்க. நல்ல பலன்கள்லாம் நல்லாவே இருக்கும். இது வந்து மெயினாக நாங்கள் சொல்லிக்கிறது மூல நட்சத்திரம் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்கணுங்க. இது நான் உங்களுக்கு சார்ட்ல காட்டுற பாருங்க. இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ வந்து குறியீடுகள் கொடுத்துருக்கேன் பாருங்க. மூலம் நட்சத்திரம் ஒன்று வந்து அங்குசம், ரெண்டாவது சிங்கத்தின் வால், மூணாவது யானையின் தும்பிக்கை. இந்த மூணுல ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அதை நீங்க வந்து தினமும் பார்த்தீங்கன்னா காலையில எந்திரிக்கும் போதே பார்க்கணுங்க. அதை பார்த்துக்கிட்டோம்னா பரவாயில்ல. அப்போ வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா உதாரணத்துக்கு இப்போ இந்த பொருள் எதுவுமே நம்ம கையில வச்சுக்கிற மாதிரி ஒரு பொருள் கிடையாது. இப்போ மற்ற குறியீடுகள் மற்ற நட்சத்திரங்களை மட்டும் தான் ஸ்கேல் அந்த மாதிரிலாம் வரும். ஸ்கேல் மாதிரி வர்றது நம்ம கையில வச்சுக்க முடியும். இந்த மாதிரி இதெல்லாம் நம்மள வந்து இப்படி பண்ண முடியாதுங்கிறதுனால இந்த இமேஜை எடுத்து நீங்கள் ஃபோன்லையோ வீட்லையோ வச்சு பார்த்துக்கிட்டுங்க. உங்களுக்கு நற்பலன்கள் நடக்குது தெரியும். Thanks.